தேவையில்லாத ஒரு ஒரு மாநாடுக்கு போயிட்டு வரீங்க. இந்த மாதிரி வந்து உட்கார்ந்தா நல்லா இருக்கும்.
சார், மாநா மாநாடு போயிருந்தா எங்களுக்கு கொடுத்தா எங்க உரிமையை தான் சார் கேட்கறோம்.
கொஞ்ச நேரம் டோல்கேட் கிளியர் ஆகணும், கொஞ்ச நேரம் டோல்கேட் பேசி போடுவாங்க, ஆட்டி வச்சிருவாங்க. ஆட்டோமேட்டிக்.
மாநாட்டுக்கு போயிட்டு வந்து இந்த மாதிரி உட்கார்ந்தா நல்லா இருக்குமா என்று கேள்வி எழுப்பிய காவல்துறை அதிகாரி. சுங்க கட்டணம் வசூலித்ததால் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்ட தவெக தொண்டர்கள். எங்க உரிமையை நாங்க கேட்கிறோம் சார் என்று காவல்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்த தவெகவினர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள கர்த்தாரஹள்ளி பகுதியில புதியதா துவங்கப்பட்ட சுங்கச்சாவடியில தவெக மாநாட்டிற்கு சென்று வந்தபோது வாகனங்கள் அனைத்திற்குமே கட்டணம் வசூலித்ததால தவெக தொண்டர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. நேற்று madurai பாரப்பத்தியில் நடைபெற்ற தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து mini van, car, travels van, தனியார் பேருந்து உட்பட பல வாகனங்கள் சென்று வந்துச்சு. சுங்கச்சாவடியில மாநாட்டிற்கு சென்று வந்த வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்க எதிர்ப்பு தெரிவித்த நிலையில தவெக மாநாட்டிற்கு வந்த வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் ரத்து செய்யப்பட்டதா சமூக வலைதளங்கள்ல செய்தி வெளியானதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் மாநாட்டுக்கு சென்று வந்த வாகனங்களுக்கு தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள கர்த்தாரஹள்ளி சுங்கச்சாவடியில கட்டண விலக்கு அளிக்காம சுங்க கட்டணம் வசூலித்ததால ஆத்திரமடைந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்கள் திடீரென சுங்கச்சாவடியை மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து வசூலித்த சுங்க கட்டணத்தை திரும்ப செலுத்துவதா சுங்கச்சாவடி நிர்வாகம் உறுதியளித்ததன் பேர்ல மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தவெக தொண்டர்கள் அங்க இருந்து கலைந்து சென்றிருக்கிறாங்க. இதனால அந்த பகுதியில சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலா போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பரபரப்பு காணப்பட்டிருக்கு.